Your dream vacation to Vietnam starts from rupees 39,999 only with GT Holidays.
எம்எல்ஏவால் தீக்குளித்த திமுக தொண்டன். யார் இந்த மானகிரி கணேசன்? மதுரை திமுகவை உலுக்கும் சம்பவம்.
எங்கள் அப்பா பெரிய தாத்தா, என் தாத்தா, எங்கள் அப்பா, நான், என் குடும்பமே கட்சியில் DMK கட்சியில் பக்கா உழைச்சோம்.
கத்தி சொல்லுங்க. ம்.
எங்கள் அப்பா பற்றி மதுரையிலே கேட்டால் தெரியும்.
ம்.
உழைச்ச உழைப்பு மதுரையிலே தெரியும். யாரும் கேட்டாலும் மதுரையில் சின்ன பிள்ளை கூட சொல்லும் எங்கள் அப்பாவோட உழைப்பு எப்படின்ட்டு.
ம்.
கஷ்டப்பட்டு அவர் கட்சி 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 இத்தனை வருஷமாக கட்சிக்காண்டியே உழைச்சி என் பேர் என் கட்சி என் குடும்பமே எங்கள் கட்சி பேர் வச்சுட்டாரு. என் பேர் அண்ணாதுரை, என் தம்பி பேர் ராமச்சந்திரன், என் தங்கச்சி பேர் மணியம்மா.
ம்.
பெரியார் காலத்துலேருந்து அந்த இன்னைக்கு வரைக்கும் இவ்வளோ கட்சி கட்சி கட்சின்னு இப்போ பாடுபட்டு இன்றைக்கி வந்து கவர்னரை வந்து ஸ்டாலின் முதலமைச்சர் அவரை வந்து டார்ச்சர் பண்ணனால ரவி அவர் கவர்னரை வந்து மாற்றணும்னு
ம். கலைஞர் தான்.
கலைஞர் சிலை முன்னுக்க போராட்டம் பண்ணார், நோட்டீஸ் ஒட்டினார். எத்தனாம் தேதி வந்து நான் கவர்னர் மாற்றலைன்னா நான் வந்து கலைஞர் சிம்ம கலைஞர் சிலை முன்னுக்கு நான் தீக்குளிப்பேன். அதே மாதிரி அது அப்பயும் அந்த நோட்டீஸ் ஒட்டிட்டு அதை வந்து என்னென்னு.
மதுரை மாவட்டத்தில் வடக்கு தொகுதி எம்எல்ஏவும் மாநகர் மாவட்ட செயலாளருமாக இருப்பவர் கோ தளபதி. கடந்த 28ஆம் தேதி காலை 9 மணியளவில் மானகிரி பகுதியைச் சேர்ந்த திமுக நிர்வாகி கணேசன் என்பவர் எம்எல்ஏ தளபதியின் வீட்டுக்கு சென்று பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தார். அங்கிருந்து அரை மணி நேரத்தில் வெளியே வந்தவர் தான் வைத்திருந்த பெட்ரோலை எடுத்து தனக்குத்தானே தீ வைத்துக் கொண்டார். கணேசனின் அலறல் சத்தத்தை கேட்டு அதிர்ச்சியடைந்த அக்கம் பக்கத்தினரும் கட்சி நிர்வாகிகளும் உயிருக்கு போராடி கொண்டிருந்த கணேசனை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் மேல் சிகிச்சைக்காக மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். 90% தீக்காயங்களுடன் அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. தீயாய் பரவிய இந்த தகவலை அடுத்து மருத்துவமனைக்கு சென்று கணேசனின் மகன் அண்ணாதுரையிடம் பேசினோம். அவர் நம்மிடம், காலம் காலமாக பாட்டன் முப்பாட்டன் அப்பன் அடுத்து பிள்ளைகள் வரை திமுக ரத்தம் மட்டுமே ஓடிய குடும்பம் சார் எங்க குடும்பம். என் பெயர் அண்ணாதுரை, என் அண்ணன் பெயர் பெரியார், என் தங்க பெயர் மணியம்மை. அப்படி ஒரு திமுக வெறி சார் எங்களுக்கு. எங்க அப்பா கட்சி வேலையை எல்லாத்தையும் இழுத்து போட்டு இரவு பகல் பார்க்காம செய்வாரு. யாராவது கலைஞரையோ திமுக கட்சியையோ ஏன் தலைவர் குடும்பத்தையோ தப்பா பேசினா சண்டைக்கு போய் தகராறு செய்து ஜெயிலுக்கெல்லாம் போயிருக்காரு. திமுகவில் இருந்து என்ன போராட்டம் அறிவிச்சாலோ முத ஆளா கிளம்பி போயிடுவாரு. அவர் கட்சிக்காக சிறைக்கு சென்றது மட்டும் 100 முறைக்கு மேல இருக்கும்.
2 முறை கவுன்சிலருக்கு நிற்க முயற்சித்தாரு. எங்க ஏரியா மக்களும் அதையே விரும்பினாங்க. ஆனா அந்த எம்எல்ஏ சீட்டு கொடுக்காம தடுத்துட்டாரு என கண்ணீருடன் பேசினார். தொடர்ந்து பேசிய அண்ணாதுரை, கட்சி பணிகளில் தொடர்ந்து ஈடுபாட்டுடன் இருந்து வந்த கணேசன் கடந்த 2023 ஜூன் 28 அன்று தமிழக ஆளுநரை மாற்ற வலியுறுத்தி சிம்மக்கல்லில் உள்ள கலைஞர் சிலை முன்பாக தீக்குளிப்பு முயற்சியில் ஈடுபட்டார். ஆனால் இது தொடர்பாக முன்கூட்டியே போஸ்டர் ஒட்டியிருந்தும் மாவட்ட செயலாளர் கோ தளபதி தன்னை அழைத்து எதுவும் பேசாததால் வருத்தத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது. ஏற்கனவே கலைஞர் சிலை முன்பு தற்கொலை முயற்சியில் ஈடுபட்ட கணேசனை அங்கிருந்தவர்கள் காப்பாற்றி மருத்துவமனையில் சேர்த்தனர். சிறு காயங்களுடன் உயிர் பிழைத்த கணேசனை கட்சி நிர்வாகிகள் யாரும் நேரில் வந்து சந்திக்கவில்லை. இதனால் கடும் மன உளைச்சலுக்கு ஆளான கணேசன் கட்சிக்கு உழைத்து தனது குடும்பத்தையும் விட்டுவிட்டேன் என தனது மகன்களிடம் புலம்பி தீர்த்திருக்கிறார். மேலும் மானகிரி வார்டில் தற்போதைய கவுன்சிலர் பல்வேறு முறைகேடுகளில் ஈடுபடுகிறார். அதுவும் மக்களுக்கு தெரியும்படியே செய்கிறார். அது கட்சிக்கு தான் கெட்ட பெயர் என மாவட்ட செயலாளர் தளபதியிடம் கூறியிருக்கிறார். இதனால் இருதரப்பினர் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த விவகாரம் குறித்து முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு ஜூலையில் கடிதம் அனுப்பியும் நடவடிக்கை எடுக்காததால் அதிருப்தியில் இருந்துள்ளார். இந்த நிலையில் சம்பவத்தன்று மானகிரி கணேசன் தனது வீட்டிலிருந்த கட்சி உறுப்பினர் அட்டை, இவ்வளவு நாள் அவர் கட்சி போராட்டங்களில் கலந்து கொண்ட பேப்பர் செய்திகள், கலைஞரோடு ஸ்டாலினோடு இருந்த புகைப்படங்கள் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு மாவட்ட செயலாளரும் எம்எல்ஏவுமான தளபதியை பார்க்க அவரது வீட்டிற்கு சென்றுள்ளார். அப்போது எம்எல்ஏவை சந்தித்து, கட்சிக்காக காலம் காலமாக வேலை பார்த்திருக்கிறேன். நான் கலைஞர் சிலை முன் தீக்குளித்து சிகிச்சையில் இருந்தேன். ஏன் நீங்கள் வந்து என்னை பார்க்கவில்லை? நான் மிகுந்த மன உளைச்சலில் இருக்கிறேன் என கோபப்பட்டிருக்கிறார். அதற்கு அந்த எம்எல்ஏ மானகிரி கணேசனை ஒருமையில் பேசியதாக சொல்லப்படுகிறது. அதற்கு மானகிரி கணேசன், அண்ணே இப்ப சொல்லுங்க, கட்சிக்காக இங்கேயே உயிரை விடுவேன். நான் தலைவருக்காக கட்சிக்காக செத்தா அது எனக்கு கிடைச்ச பாக்கியம் என கூறிக்கொண்டு, நான் செத்தா திமுக கொடியையாவது போத்துங்கடா என சொல்லியபடி உண்மையாகவே மண்ணெண்ணெயை ஊற்றி தீயை வைக்க அந்த இடமே அதிர்ச்சியில் பரபரத்துள்ளது. தொடர்ந்து கணேசன் அனுமதிக்கப்பட்ட மருத்துவமனைக்கு பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. பத்திரிகையாளர்கள், உறவினர்கள் என யாரும் அனுமதிக்கப்படாத நிலையில் அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. அதன் பிறகு கணேசனின் மகன் அவரை பார்த்துவிட்டு வெளியே வந்தபோது, இப்பதான் அப்பாவை பார்த்து பேசினேன். அவர் என்னிடம், டேய் பேரனை பார்த்துக்கோ, கட்சி நம்மளை கைவிடாது, சென்னைக்கு போய் தலைவரை பாருடா என்று தன் கடைசி மூச்சிலும் கட்சியைத்தான் நம்புகிறார் என்கிற போது மனசு தாங்கவில்லைங்க. இப்ப வரைக்கும் ஒரு திமுக கட்சிக்காரர் கூட எங்க அப்பாவை பார்க்க வரலங்க என வேதனையுடன் அவர் தெரிவித்தார்.
இது குறித்து தளபதி எம்எல்ஏவிடம் பேசிய போது, மானகிரி கணேசன் கட்சியில் எந்த பொறுப்பிலும் இல்லை. கோரிக்கை மனுவுடன் வந்து என்னை சந்தித்தார். செய்து தருகிறேன் என கூறி அனுப்பி வைத்தேன். ஆனால் வெளியே சென்று தீக்குளித்தது அதிர்ச்சியாக இருக்கிறது. ஆம்புலன்ஸ் ஏற்பாடு செய்து மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தோம் என முடித்துக் கொண்டார். இந்த நிலையில் மதுரை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்த மானகிரி கணேசன் 30ஆம் தேதி இரவு சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து திருப்பரங்குன்றம் போலீசார் விசாரித்து வருகின்றனர். திமுக எம்எல்ஏவை சந்தித்த பிறகு அக்கட்சி நிர்வாகி ஒருவர் தீக்குளித்து உயிரிழந்த சம்பவம் மதுரையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
எங்கள் அப்பா பெரிய தாத்தா தாத்தா, எங்கள் அப்பா, நான், என் குடும்பமே கட்சியில் DMK கட்சியில் பக்கா உழைச்சோம்.
கத்தி சொல்லுங்க. ம்.
எங்கள் அப்பா பற்றி மதுரையிலே கேட்டால் தெரியும்.
ம்.
உழைச்ச உழைப்பு மதுரையிலே தெரியும். யாரும் கேட்டாலும் மதுரையில் சின்ன பிள்ளை கூட சொல்லும் எங்கள் அப்பாவோட உழைப்பு எப்படின்ட்டு.
ம்.
கஷ்டப்பட்டு அவர் கட்சி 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 இத்தனை வருஷமாக கட்சிக்காண்டியே உழைச்சி என் பேர் என் கட்சி என் குடும்பமே எங்கள் கட்சி பேர் தான் வச்சுருக்காரு. என் பேர் அண்ணாதுரை, என் தம்பி பேர் ராமச்சந்திரன், என் தங்கச்சி பேர் மணியம்மா.
ம்.
பெரியார் காலத்துலேருந்து அந்த இன்னைக்கு வரைக்கும் இவ்வளோ கட்சி கட்சி கட்சின்னு இப்போ பாடுபட்டு இன்றைக்கி வந்து கவர்னரை வந்து ஸ்டாலின் முதலமைச்சர் அவரை வந்து டார்ச்சர் பண்ணனால ரவி கவர்னரை வந்து மாற்றணும்னு
ம். கலைஞர்.
கலைஞர் சிலை முன்னுக்க போராட்டம் பண்ணார். நோட்டீஸ் ஒட்டினார். எத்தனாம் தேதி வந்து நான் கவர்னர் மாற்றலைன்னா நான் வந்து கலைஞர் சிலை முன்னுக்கு நான் தீக்குளிப்பேன்னாரு. அதே மாதிரி அது அப்பயும் அந்த நோட்டீஸ் ஒட்டிட்டு அதை வந்து என்னென்னு யாரும் கேட்கல. எதுக்கு போக போகிறீங்க வேணாம்னு கேட்கல.
ஆ.
அதை திருப்பி போய் மண்ணெண்ணெய் ஊற்ற போனார்.
ஆ.
அன்னைக்கும் வந்து என்னன்னு கேட்கல. மண்ணை ஊற்றி வந்தார்.
ஆ.
வந்துட்டு வந்து இந்த இத்தனை மாதமாக வேதனையில் தெரிஞ்சார். இன்றைக்கும் வந்து அந்த ஒரு கட்சி DMK வந்து யாருமே வந்து என்ன ஏதுன்னு கூட கேட்கல. இதுலேயே அவர் இதில் காயம்பட்டு அந்த வேதனை, இதில் கட்சிக்கு முன்னாடி உழைச்சி ஒரு ஒன்றுக்கும் இப்படி அனாமத்தை உழைச்சிருக்குமே, இதுக்கு என்ன என்ன ஏதுன்னு கூட ஒன்றும் புரியலாமா. சரி, கட்சிக்குன்னு உழைச்சது போதும் போதும், இதுக்கு மேலே வேணாம்னு சொன்னேன்.
ஆ.
ஆனால் அவர் வந்து மன உளைச்சலில் வந்து எல்லாம் கட்சிக்கான உழைச்சிருக்கேன். 2 டீப்பை வந்து எம்எல்ஏ சீட்டுக்கான மேலூர் தொகுதிக்காண்டி கட்டியிருக்கேன்.
ம்.
எல்லா வேட்பாளருக்கும் இது வரைக்கும் வரல.
யாராச்சும் பார்க்க வந்தாங்களா?
அதுதான் அந்த வேதனை தான் ஊற்றிக்கிட்டு காரணமே, முழுசாக ஊற்றிக்கிற காரணமே இது.
ஆ.
மூட்டு
தளபதி எம்எல்ஏ வீட்டுக்கு போய் இன்னைக்கு காலைல போனாரா? எப்போ போனார்?
காலை இன்னைக்கு போனார். போய் என்ன
சரி. ஆ.
என்னங்க அப்படிலாம் உழைச்சிருக்கேன். 2 டீப்பு வந்து அதே 2 டீப்பு வந்து எம்எல்ஏ இன்றைக்கு வேட்பாளர் அதுக்கு வந்து தலைமை கழகத்துக்கு போகணுன்ட்டு ஒரே வார்த்தை சொல்லிட்டாரு.
ஆ. ஆ. அதுக்கு என்ன சொன்னார் தளபதி? ஆ.
எனக்கு அது சம்மந்தம் இல்லை, நீ தலைமை கழகத்துக்கு போ அப்படின்னு ஒரே வார்த்தை சொல்லிட்டாரு.
ஆ.
அதுலேயே மனம் என்ன உங்கள் தொகுதி உங்கள் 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 தொகுதியில் நான் இருக்கேன், உங்கள் தொகுதிக்குள்ளே தான் நீங்கள் இருக்கீங்க.
ஆ. அவருக்கே தேர்தல் வேலை பார்த்துருக்காரா?
தேர்தல் முழுசாக பார்த்துருக்காரு.
ஆ.
அவர் தொகுதி எல்லாமே இருக்குது.
தளபதி எம்எல்ஏ என்ன சொன்னார்? அவர் தானே மாவட்ட செயலாளர்.
அவர் தான் மாவட்டம் இந்த எங்கள் வார்டுக்கு அவர் தான், எங்கள் மாவட்டத்துக்கு அவர் தான் மாவட்ட செயலர் தளபதி மாவட்ட செயலர்.
அதுக்கு என்ன சொன்னார் தளபதி?
அவர் ஒரே வார்த்தை, அங்கே போய் நீ போய் இங்கே கும்பிட்றதுக்கு நீ அங்கே போய் கும்பிடுப்பா, தலைமை போப்பா அப்படின்ட்டாங்க.
ஆ. ஆ.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் VC Guganathan எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.